தினமும் ஒரே மாதிரி இட்லி தோசையாக செய்யாதீங்க. புதுசாக சுவையாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரெண்டு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஒரு ஃப்ரை பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதோட ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்த பிறகு இதில் அரைக்கப்பளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்து கலந்து ஆற விட்டுடுங்க. இப்போ சின்ன மிக்சர் ஜாரில் அரைக்கப்பளவுக்கு பொட்டுக்கடலை பொடியை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு அதே மிக்சர் ஜாரில் வறுத்த வேர்க்கடலை, ரெண்டு வரமிளகா, ரெண்டு பத்த தேங்காய், ஒரு பல்லு பூண்டு, ஒரு கொட்டை புளி, இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து சட்னியை அரைச்சி ஒரு பவுலில் மாற்றி தாளிச்சிக்கங்க. மிக்சிங் பவுலில் சேர்த்த பொட்டுக்கடலை பொடியோடையே அரை கப் கோதுமை மாவு, அரை கப் ராகி மாவு, கூடவே கொஞ்சம் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகு ஒன்று பாதியமாக இடித்து சேர்த்துட்டு இதில் வதக்கி ஆற வச்ச முருங்கைக்கீரை, வெங்காயம், தேங்காயும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொஞ்சம் தண்ணீர் விட்டு கட்டிகள் இல்லாமல் அடமாவை பார்த்து கலந்து எடுத்து தோசைக்கல்லில் இது மாதிரி கொஞ்சம் மொத்தமாக ஊற்றி எடுத்திங்கன்னா நல்லா மேலே மொறு மொறுன்னு கிறிஸ்பியான உள்ள சாஃப்டான அடை ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.